நீங்கள் செய்கிற பிரியாணி டேஸ்ட் இல்லை, மனம் இல்லை, பிரியாணி குழஞ்சு போயிடுது, தண்ணி அதிகமாக போயிடுது, மசாலா வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பக்குவமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்காக ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா 150 மில்லி அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். 150 மில்லி அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டாம், கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக இதில் வந்து 800 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பிரியாணிக்கு நல்லா பொன்னிறமாக நல்லா மொறு மொறுப்பாக வதங்கணுங்க. இந்த மாதிரி நல்லா கலர்ஸை வந்து வரணும். பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா கலரே வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க வெங்காயத்தை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பக்குவத்துக்கு வதக்கிட்டு நீங்கள் பிரியாணி செய்யுங்க. இப்போது அரை கிலோ அளவுக்கு வந்து தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோ அரிசிக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மசாலா பொருளை வந்து சேர்த்து காட்டுறேங்க. உங்களுக்கு தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்க சமயத்தில் இதில் வந்து மல்லி புதினா வந்து சேர்க்கணும்.
வெங்காயம்
எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்லியை விட புதினா வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. புதினா அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லித்தலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா தழை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 கிலோ அரிசிக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி, 200 கிராம் அளவுக்கு வந்து பூண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸான பக்குவத்துக்கு அரைச்சிட்டு சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் 2 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேங்க. பிரியாணிக்கு எப்போவுமே சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய துண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது அது கரைஞ்சி போயிடாமல் கரெக்டான பக்குவத்தில் உங்களுக்கு கிடைக்கும் சிக்கன். இப்போது சிக்கனை பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா மசாலாவில் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த சிக்கனுக்காக ஒரு கைப்பிடி நிறைய வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த சிக்கன் நல்லா வதங்கும் போதே இதில் வந்து மசாலா பொருளெல்லாம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இதை இந்த 3 பொருளையுமே ஒன்றா சேர்த்து பிரியாணி மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தேங்க. அதுலேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து 1 கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் 4 சேர்க்கலாம். நல்லா காரமாக சாப்பிட்றவங்க 8 கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 கிலோவுக்கு 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், குழந்தைங்க சாப்பிட்றதுனால. இப்போ 8 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பான தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பிரியாணி வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் பிரியாணி தெகட்டாமல் சாப்பிட முடியுங்க. அதனால தயிர் சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடலாங்க. லெமனை வந்து அரிசி சேர்த்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேர்க்கணும். இப்போவே லெமன் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி கடுத்து போன மாதிரி ஆயிரும் டேஸ்ட்டு.
இப்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி தண்ணி விட்டு சிக்கன்லாம் வதங்குனதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது. 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து அரிசி அளந்து எடுத்தேன். ஒரு பாத்திரம் அளவுக்கு வந்து அரிசி அளந்து எடுத்திருந்தேன். அதனால பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு, அதாவது அந்த 1.5 பாத்திரம் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி அதில் சிக்கனில் வந்து தண்ணி இருக்குது. அதாவது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். இப்போது பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுட்டு இப்போ இதில் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கும் போதே வெந்துருச்சுங்க. 3/4% தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் அரிசி சேர்த்துட்டு இந்த சமயத்தில் உப்பு நல்லா சுருக்குன்னு இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 கிலோவுக்கு வந்து 2 லெமனும் சேர்க்கலாம். நல்லா புளிப்பாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க 3 லெமன் வரையும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லெமன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, 2 லெமன் சேர்த்துட்டு இது போல் நல்லா கொதிக்க விடுங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி வேக விடலாங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தம் போடலாம். நம்ம சேர்த்துருக்க அளவு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு பிரியாணி செய்யலாம். அளவுகளை வந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. 2 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறீங்கன்னா இதே அளவுகளோடு செய்யுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் பார்க்கையில் கூட உங்களுக்கு சோறு உடைய பக்குவம் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சுங்க. இதே பக்குவத்தில் நீங்கள் 2 கிலோ செஞ்சாலும் சரி, 1 கிலோ செஞ்சாலும் இந்த அளவுகளை கரெக்டாக பார்த்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். கடைசியாக தம் போட போகும்போது இதில் வந்து மேலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மேலே சேர்க்கறதுனால சோறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதான், தம் போட்டு இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான நல்ல பொழு பொழுன்னு உதிரி உதிரியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே பக்குவத்தில் சிக்கன் பிரியாணி செஞ்சிங்கன்னா உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. இதே பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். இப்போது சிக்கன் பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா மட்டன் கிரேவி ரெடி.